வாங்க தலைமையில் தலைவர் சொல்லி இருக்காங்க மாநில செயலாளர் சிந்தனையாளர் பிரிவு டாக்டர் மகாலட்சுமி வழக்கறிஞர் என்னோட தலைமையில் மாவட்ட தலைவர் மக்களோட ஆதரவு ரொம்ப ரூபாய் அவங்களே

மக்கள் செல்வாக்கோட இருக்காரு பதவி நீக்கம் அடிப்படை உறுப்பினரை நீக்கினாங்கன்னா கட்சிக்கு தான் வந்து இழப்பு நமக்கு ஒன்றும் இழப்பு இல்லை அவரோட அவரோட விருப்பத்தை கூட அவரால் சுதந்திரமா சொல்ல முடியலன்றது வருத்தக்கூடிய விஷயம் தான் இந்த திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றாங்க இத்தனை ஆண்டு காலம் தமிழ் பற்று இருக்க மாதிரி சொல்றாங்களே இதுவரையும் வழக்காடு மொழியா ஹைகோர்ட்ல ஏன் கொண்டு வரல உயர் நீதிமன்றத்துல கொண்டு வர்றதுக்கு இத்தனை வருஷமாவா முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க தமிழ் பற்று இருக்கிறவங்க கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லுவேன் ஏன்னா தமிழ் பற்று இருந்ததுன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து கட்டாய தாய்மொழி கல்வி தான் சொல்றாங்க என்ல கட்டாய தாய்மொழி கல்வி போது அதையும் எதிர்க்கணும் மேலும் வீடியோக்களை காண நவ் இந்தியா டைம்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க